அங்கதான் வேலை. ஆ, அந்த இடத்துல தான் இப்ப வேலை. ஜெய், வேற எங்கேயாச்சும் போ, போட அப்படி ஓரமா எங்கேயாச்சும். அங்கே ஃபோன் நான் எங்கே வச்சுக்கிறேன்னா அங்கே வந்து தான் நோண்டுவேன் கீழே தள்ளுறதுக்கு.
அங்கே ஒன்று வச்சா வா.
அவனுக்கு தெரியாதுன்னு சொல்லு, ஸ்கூல் இல்லையா அவனுக்கு?
மேல பார்த்து
தூக்கி போடு. அப்புறம் அவ தப்பு போடுவான். நம்ம கேட்க
அவன் கொண்டாந்து போட்டுரு.
அவ்வளோதான்.
ஏன் எதுக்கும் வாங்கலாதா?
என்னக்கும் இந்த போடு.
டே அமைதியா வேலையை செய்யுங்க. என்னத்துக்கு பேசினுக்கிறீங்க?
அந்த குப்பை டப்பாவில் போடு. இந்தா பிளாஸ்டிக் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறாரு, அதில் போடு.
இல்ல அவங்களுக்கு கொடுத்துரு.
சரி, எதுவும் போடாத.
அவங்களுக்கு
தூக்கி தூக்கி மூட்டு மேலே போடுவாரு. நல்லா தின்னு தின்னு ரோட்ல போட்டு வச்சுக்கிறேன். அது என்ன போடாத.
தண்ணியே நின்றுச்சு.
தண்ணி நின்றுச்சா? டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துறான், டக்குன்னு வர்றான். வரமாட்டான். கீழே போடு. சார், தண்ணி இழுத்துட்டு போகுது அந்த பைப்பில்.
Morning சித்தி Anjali.
Thank you thank you friends, like பண்ணுங்க.
hello. ஆ, செவன்த்துக்கு தாம்மா.
ஆ இல்லையா இருக்குது கரண்ட் போச்சுடா.
இல்ல.
ம்
எப்படி வேலை தெரியுது உள்ள? அதெல்லாம் பார்த்து வச்சிருக்க.
ம்
டார்ச் போடலாமா?
மனம்
சரி ஓகே. வெளிச்சம் இருந்தால் பார்த்து அடிச்சிரு. இந்த ஹாலில் இங்கே ஒரு ஜன்னல் வச்சுருந்தா அவங்க வந்துடுவான்.
ம்
வெளிச்சம் எப்படி இருக்கும்?
வெளிச்சமும் இருந்திருக்கும், காத்தோட்டமாக இருந்திருக்கும்.
காத்தோட்டமாக வெயில் காலத்தில்
காற்று தங்கப்படத்தை பார்க்கணும்.
ஆ எட்டி பார்க்கலாம்.
வெளியே போகணும் அவசியம் இல்லை.
ஆமாம், இங்கே ஜன்னல் வச்சுக்கணும் பண்ணுறா. என்ன பண்ணுறது? அதை பூரா இடிச்சுட்டு புளிங்க படிச்சு பெரிய ஆளாச்சுன்னா பூரா இடிச்சு பூரா தான் காட்டிக்கல.
நம்மளுக்கு இதான் போகணும்னா வீடு கட்டிங்கன்னா தனியாக வந்துடும்.
அவ்வளோதான். அங்கே தான் ஒன்று கட்டுக்கிறனே. என்னன்னா இது இந்த இடத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது அப்படிதான் எல்லாம் போட்டு உடைக்கும். அது
நீ நாட்டை உடச்சா.
எதானா ஒன்று உடைக்கலான்னு தான். Good morning, good morning. அப்படியே லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்ருக்கிற நண்பர்கள், வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்க போகிறோம். சுண்ணாம்பு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதிமூணு வருஷமாக பதினாலு வருஷமாக நாங்கள் சுண்ணாம்பு தான் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் பிரேமர் அடிக்க போகிறோம். சுண்ணாம்புலாம் சுரண்டி எடுத்துகிட்டு. இந்த சுண்ணாம்புலாம் சுரண்டி எடுக்க ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கோர்ஸ் அடிச்சிருக்காங்க. பில்ல பில்லையாக பேருது.
ரெண்டு ரூபாய்.
எங்கே இருந்துச்சுமே யாருது?
கடலங்கடியில். ம்.
ம் சரிம்மா. ரெண்டு ரூபான்றதுனால எடுத்து வந்து கொடுத்துட்றேன். அதே ஒரு ஆயிரம் ஐநூறுனா கூட தான் கொடுத்துருந்தாப்பா.
ஆ இன்னைக்கு ஒரு நாளைக்கு போய் வாங்க, பத்து நாள் உக்காந்து. எங்களுக்கு உடனே எக்ஸாம் முடிஞ்சிடும், நாங்கள் வீட்டுக்கு வந்துருவோம்ப்பா. நேற்று மாதிரி மூணு மணிக்கெல்லாம் வந்துடுவோம். தண்ணி ஊற்றுக்கிறாங்களா மறுபடியும்? இந்த வேலையா வந்து கீழே வச்சுக்கிறியா?
வந்து ஆமா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான்.
என்ன இன்னைக்கு ஸ்கூலுக்கு இதாம்மா? எல்லாம் அங்கேயே போ, அந்த போன்கிட்டயே போங்க எல்லாரும்.
நான் தான் பார்த்துன்னுக்கிறேனே. எனக்கு அந்த இதை கொஞ்சம் பேத்து தந்துருவா. அந்த
சரிதா, எனக்கு இதை பேசி கொடுத்துருப்பா. சார் எப்படி போயிருக்கு பாத்தியா?
வர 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 வரன்னு.
சும்மா அப்படியே. ஆனா பிரேமர் அடிச்சிட்டோம்னா எப்பயுமே
ம். ஆகாதா?
ஆமா அப்படியே இருந்துரும்.
அதுலயே கலரால கலக்க முடியாது தெரியுமா? பிரைமர்ல முடிக்குமா?
முடிக்கும்.
அப்பா எவ்வளோ எவ்வளோ பளிச்சுன்னு பேசி எடுத்துட்டு அதை அடிச்சிட்டோம்னா ஒரு நாலு வருஷத்துக்கு அப்படியே இருக்கும்.
ம்.
நாங்க இது புள்ளிக்காலுக்கு பாரு, அப்பா கஷ்டப்படுறாங்கன்ட்டு வந்து சுரண்டுது.
நீ வா, ஃப்ரிட்ஜை பிடிச்சி வா.
அது பிரிச்சு அங்கேயே இருக்கட்டும், அத்தம் வெளியே தூக்கி வைக்கிறியா?
ம். கழுவணும்ல.
அங்கேயே தொடச்சு விட்டுருப்ப. இங்க பாரு, ஒரு ஓரமா அடிச்சிட்டாங்கன்னா அந்த ஓரத்தல்று.
அந்த காயின்ஸ் இருக்குதுமா?
அது ஆள்ல தூக்கி போட்டோமே, கட்லெட் தூக்கி வந்து அதில் போடணும் இல்லை நான்.
சூப்பர் மார்க்கெட்ல போயிட்டேன்.
இப்போதைக்கு என்ன பண்ணாது, அதெல்லாம் சுண்ணாம்பெல்லாம் அடிச்சுட்டு சுத்தம் பண்ணிட்டு பிறகு எல்லாம் மாத்திப்பேன்.
ஏன்?
ஆ
ம்.
சூப்பர் மார்க்கெட்ல காயின்ஸ் இருக்குது, அது வாங்கி வச்சுட்டு தொட்டா பல பழம் எங்கெல்லாம் வாங்கி தெரியல.
எவ்வளோ?
ப்ளூ கலர் காயின்ஸ்.
எவ்வளோன்னு தெரியல.
ம் ஓ லட்சாயிரம்.
திடீர்னு கிச்சனை மாத்துறதுக்கான காரணம்
ஸ்லாப் கட்டுதில்ல.
கிளாஸ் கட்டுது. மெயினாக இந்த ஜன்னல் திறந்துட்டா நல்லா வெளிச்சம். ஆனால் இங்கே ஒரு ஜன்னல் வச்சிருக்கணும் சார், தான் வீட்டுக்கு நல்லா வெளிச்சம் வந்துடும்.
அது அப்போவே
எங்க
இந்த இடம் அந்த ஜன்னல் எங்க அங்கங்கே ஓடிச்சா வீடு விழுந்துடும்.
சொல்லுச்சு. அதான் அங்கங்க ஒடிச்சு எடுத்தா வீடு உளுந்து போயிடும்.
இப்போவே வீடு உடத்துக்கு தான் பார்க்குது, லைட்டாக நகருது.
ஏன்?
ம்.
ஆமாம், நகர்த்து பத்தியா ஆடுது ஆடுது பேர் வீடு.
ஐயோ கடவுளே, இதுல வேற நீ அப்படியே இதை பண்ணி பண்ணி பேட்டி எடுத்துன்னு
ஐயோ கிறிஸ்மஸ் தாத்தா
போயா,
தப்பா எடுத்துக்காது தாத்தா,
இந்த வருஷம் மட்டும் போயிரு.
இந்த வருஷம் போயிரு தாத்தா. நீ வருஷம் வருஷம் வர சாக்லேட்டு தரமாட்டேன்ற தாத்தா.
இந்த வருஷம் மட்டும்
சர்ச்சுக்கு வா தரேன் பாரு.
அப்ப நேரத்துக்கு ஓட்டான தாத்தா.
இதுதான் பேட்டி எடுக்குது.
இவங்களுக்கு பெயிண்டிங் டிராயிங் வரைக்கும் ம் டிராயிங் வரைக்கும்
நாய்க்கு வரைகிறவங்களால பெயிண்ட் பண்ணுவாங்க.
இதோ பாரு பாரு பாத்தியா பாரு.
சத்து இல்லாத வேற.
ஆ.
பெயிண்ட் அடிச்சுட்டு அப்படி போர்டு குடிக்க மாட்டேங்க.
இந்த அளவுக்கு பளிச்சுன்னு கோச்சிக்க மாட்டேல்ல நீ?
ஆ
சும்மா அப்படியே இப்படி இப்படி இருந்துட்டு சுண்ணாம்பு அடிச்சு கிளம்பினே இருந்துட்டு இருக்குவேன்.
ஆமாம்,
ஆமான்ற
நான்
நீங்களும் அப்படியே சும்மா அப்படியே லைட்டாக டூப்ளிகேட் நூலை வச்சு ஓட்டுறீங்களா போல.
ஆ, ஆ.
டூப்ளிகேட் நூலை வச்சு அந்த மாதிரி.
எல்லாருக்கும் அப்ப டூப்ளிகேட் வேலை செய்யுது.
மூணு தையல் ஓட்டுற இடத்துல ஒரே தையல் ஓட்டின்னு போவோம்.
ம்.
ஆ பார்த்தியா, மறுபடியும் வரட்டுன்னு.
மறுபடியும் ஓட்டும். Thotti இதெல்லாம் அடிச்சுது வந்துடும்.
நீ பேர உயரத்துக்கு
மாஸ்க் போட்டுப்பா.
திரும்ப
வந்துருச்சு வெளியே.
பாத்தீங்களா நண்பர்களே, வேலை செய்யறத மூணு பேர் வேடிக்கை பார்க்குறாங்க. வேடிக்கை பார்க்கறதே தான் இவங்களது வேலை.
டிவி ஒண்ணுக்குதா?
ஸ்டூல்
ஸ்டூலா? ஸ்டூலு
ஜான்மா ஹாப்பி மார்னிங்.
நடக்கிற ஸ்கூல்ல
பேசு.
எப்படி இருக்க?
ராஜலட்சுமி அம்மா வந்துக்கிறாங்களா?
பேசணுன்னே ஓட்டான்.
ஹாப்பி மார்னிங்மா. சரி, நீ போய் பேசுறா. அதுக்கிட்ட அது அதுக்கிட்ட கொடுத்துரு.
இவாஞ்சலி
நான் பேசுறேன், நீ வந்து சொரண்டுன்னு.
இவன் அவ ஸ்கூலுக்கு ரெடி ஆகணும்.
ஸ்கூலா?
எனக்கு கூட மதியம் ஸ்கூல். அப்ப பேக் மட்டும் காலி பண்ணி எடுத்துன்னு
ராஜலட்சுமி அம்மா வணக்கம், காலை வணக்கம்மா.
அவன் கை வீச அவன் கை வீசுன்னு வருவா. நான் மூட்டை தூக்கின்னு இருப்பேன்.
சுண்ணாம்பெல்லாம் சுரண்டி எடுத்துட்டு இப்போ வந்து பிரேமர் அடிக்க போகிறோம். பெயிண்டர் தான் சொன்னார், என்னப்பா எப்போ பார்த்தாலும் சுண்ணாம்பே அடிச்சுன்னுக்கிறீங்க, எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துட்டு பிரேமர் அடிச்சுக்கோங்க, ஒரு நாலு வருஷத்துக்கு நீங்கள் வந்து எதுவும் பண்ண தேவையில்ல அப்படின்னு. அதனால தான் கஷ்டப்பட்டு இப்போ சுண்ணாம்பெல்லாம் பேத்து எடுத்துன்னு இருக்கோம். கையை எதுனா கிழிச்சிக்க போற.
போயிருந்தான் வந்தான். கூட்டம் வரவே மாட்டேங்கிறான். கண்டுபிடிச்சு அப்படியே போறான் மாதிரி.
அதான் போய் இஷ்டத்துக்கு.
எல்லாம் பேசி வந்து.